Theni மாவட்டம் உத்தமபாளையம் அருகே முல்லை பெரியாற்றில் இருந்து பி.டி. ராசன் கால்வாய் மற்றும் தந்தை பெரியாறு கால்வாய் பாசன நிலங்களான 5146 ஏக்கர் நிலங்களுக்கு இன்று தண்ணீரினை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டு மலர்தூவி திறந்து வைத்தனர். விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டத்தில் உள்ள பி.டி. ராசன் கால்வாய் மற்றும் தந்தை பெரியாறு கால்வாய் பாசன நிலங்கள் முல்லை பெரியாறு அணையின் பாசன நிலங்களாக ஒரு போக மற்றும் இருபோக பாசன விவசாய நிலங்களாக உள்ளது. இந்த ஆண்டு கிடைத்த மழையினால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இன்று தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் பி.டி. ராசன் கால்வாய் மற்றும் தந்தை பெரியாறு கால்வாய் பாசன நிலங்களான 5146 ஏக்கர் நிலங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா, பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கம்பம் ராமகிருஷ்ணன், பெரியகுளம் தொகுதி உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு மலர்தூவி தண்ணீரினை திறந்து வைத்தார்கள். ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர். வினாடிக்கு 100 கன அடி வீதம் 120 நாட்களுக்கு சின்னமனூர், சிலையம்பட்டி, தர்மபுரி, கோவிந்த நகரம் உள்ளிட்ட 12 கிராம விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.